Hi, welcome to all. இன்றைக்கி வாங்க நாங்கள் ஒரு நகைக்கடைக்கு போனதை பற்றின ஒரு வீடியோ பார்க்கலாம். இது ஆக்சுவலாக வந்து நாங்கள் நகைக்கடைக்கு போயிருந்தோம். ஆடி பதினெட்டுக்கு அம்பாளுக்கு வந்து மூக்குத்தி வாங்கி தரதா வேண்டியிருந்தோம். ஸோ அதனால் வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தோம். இது வந்து ரெண்டு பவுனோட நெக்லஸ்னாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. போட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்தது. இந்த ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பவுன்னாங்க. இது ரெண்டு பவுன், இது ரெண்டு பவுன், ரெண்டு பவுனுக்கும் சூப்பராக இருந்தது. தாராளமாக வாங்கலாங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த அக்கா வந்துட்டு ஒரு இருபது பவுனுக்குரிய மொத்தமே இது இருபது பவுன் தான். இது இருபது பவுன் தான். இது மேலே இருக்கிறது வந்து நாலு பவுனுன்னாங்க. அந்த சோக்கர் இருக்கு இல்லைங்களா, நாலு பவுன்னாங்க. மற்றதெல்லாம் அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. நாலு பவுன், மூணு ப அஞ்சு பவுன், ஏழு பவுன் அப்படி சொன்னாங்க. மொத்தம் இருபது பவுனுக்கிட்ட வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுலேயே இன்னொன்று வச்சுருந்தாங்க, அதுவும் சூப்பராக இருந்தது. இதை விட அது நல்லா இருந்தது. அது மொத்தமே பதிமூணு பவுன் தான். ஆனால் அது வந்து ஆன்டிக் மாதிரி இருந்தது, ஒரு மாதிரி பிளாக்கிஷ் கலரில் இருந்தது. ஆனால் கோல்டு தான். பட் இப்போ நிறைய பேர் அது ரொம்ப பளிச்சுன்னு மஞ்சள் விரும்புறதில்லை இல்லைங்களா, அதனால் இந்த பிளாக்கிஷ் வாங்கி போட்டுக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. இது மொத்தமே பதிமூணு பவுன் தான் வந்தது. இந்த பெரிய மாலை வந்து ஏழு பவுன் சொன்னாங்க அந்த அக்கா. இந்த பெரிய மாலை இருக்குல்ல, அது ஏழு பவுன் சொன்னாங்க. உள்ளே இருக்கிறது மேலே இருக்கிறது வந்து நாலு பவுனும், உள்ளே இருக்கிறது வந்து மூணு பவுன்னு சொன்னாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. சரி, உங்களுக்கு ஒரு வீடியோவை போட்டுடலாமேன்னு. நான் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.